valikattum maligai karuppasamiக்கு karuppasamiக்கு valikattum maligai karuppasamiக்கு valikattum maligai karuppasamiக்கு பாண்டி சித்தருக்கு வீரவேலு முருகனுக்கு வீரவேலு முருகனுக்கு திரு செந்தூர் வேலனுக்கு திருமலை ஆண்டவனுக்கு வீர valikattum maligai karuppasamiக்கு சபரிகிரீசனுக்கு குணசீலனுக்கு அன்புதேவன் கருப்பசாமிக்கு கைவரன் கருப்பசாமிக்கு புளியரை valikattum maligai karuppasamiக்கு அன்புதேவன் கருப்பசாமிக்கு அன்னை காளிக்கு 33 கோடி தேவர்களுக்கு 18 சித்தர்களுக்கும் சுவாமிகளுக்கு குருநாதர் பாண்டி சித்தருக்கு புளியரை valikattum maligai கருப்பசாமிக்கு அருணகிரீசனுக்கு அன்னை ஆதிபரா சக்திக்கு ஹரிவரனுக்கு ஹரிவரனுக்கு அன்புதேவன் கருப்பசாமிக்கு ஹரிவரன் கருப்பசாமிக்கு புளியரை valikattum maligai கருப்பசாமிக்கு.
அதே காஞ்சிபுரத்து எல்லை தன் பிள்ளையனுடைய வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தவன் யாரப்பா? ரெண்டாவது பையனை பத்தி என்ன கவலை? அவனுக்கு எதுவும் கேஸு வழக்கு எதுவும் ஏற்பட்டுருமோன்னு நான் கொஞ்சம் பயப்படுறேன். அந்த பையன் உங்களுக்கும் இருக்குல்லோ, காலைல வந்துட்டு வாங்கோ. என்ன செய்ய முடியும்? காப்பாற்றி போதுங்களா? வாங்க சீக்கிரம். அவனுடைய போட்டோவும் பெயர் நட்சத்திரமும் கோயிலில் கொடுத்துட்டு போ. பக்கத்தில் வா, ஜெயிச்சு தாரேன். வைரமா இரு. எப்படி இருக்கணும்? வெற்றி உண்டு. இந்தா நல்லா இரு, காப்பாற்றி தரேன். போட்டோவும் வெற்றியும் விட்டுட்டு போங்க. வந்துட்டீங்களா?
சென்னை.
மகனை பத்தி கேட்க வந்தது யாரு? சென்னையிலிருந்து மகன். உன்னுடைய கட்டுமனை ஆகிய வீட்டுக்கு நான் போகும்போது அதனுடைய அருகில் எல்லையில விநாயக பெருமான் இருக்காரு. யானை துதிக்கை கொண்ட விநாயகர். உன்னுடைய மகன் இதனால் வரை தெளிவாக வாய் திறந்து பேசல. அந்த மகனை பேச வைக்க முடியுமா? முடியும். 3.5 மாதம் கழித்து பௌர்ணமிக்கு அழைத்து வருகிற பொழுது அதுக்கு விடையும் வெற்றியும் கிடைக்கும். கால் வந்துட்டு வரலாம், வரலாம், காப்பாத்தி தரேன். சென்னை மாநகர் மனைவியை பற்றி வருத்தம் அடைந்த மகன் யார்? மலை சாய்ந்து போனால் சிலை செய்யலாகும், மனம் சாய்ந்து போனால் என்ன செய்யலாகும்? உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். சிவனும் பார்வதியும் அந்த வீட்டில் குடியிருக்கிறாங்க. ஆனா இப்போ சில ஆண்டுகளாக, சில ஆண்டுனா 1.5 ஆண்டுகளுக்குள்ள அவருடைய மனநிலைகள் தடுமாற்றமாகி முன்னுக்கு பின் முரண்பாடான வார்த்தைகள் வீட்டுக்குள்ள நடமாடுது.
சைக்காலஜியான ப்ராப்ளம் எதுவும் இருக்குமா? அதில் பிரெயின் சம்பந்தமான குழப்பம் இருக்குமா? இல்லை வேற எதுவும் வேவரிங் சம்பந்தமாக ஸ்பிரிச்சுவல் ஒர்க் ஆன்லைன் வேற எதுவும் செய்வன விவர கோளாறான குழப்பம் நடந்திருக்குமா? அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் உன் உள்ளத்துல ஓடுது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். அவளை சரி பண்ணி தந்துட்டா போதுமா? சரி, எப்பங்க கூட்டு வருவோப்பா?
நீங்கள் எப்போ சொல்கிறீங்க அப்போ கூப்பிட்டு வரோம்.
அடுத்த பௌர்ணமிக்கு முன்னால முதல் நாள் இங்க கூட்டு வந்துரு.
சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, ஒரு பக்கம்
அந்த கல்யாணம் வரக்கூடிய பங்குனி மாதத்தில் நடக்கும்.
பெரிய பொண்ணு குழந்தை வைக்கணும்.
இந்தா அடுத்து வந்து கேட்டுக்கலாம். அதை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா. அதே சென்னை மாநகர் கம்ப்யூட்டர் சம்பந்தமான டாக்குமெண்ட்ரி யாருடா வச்சிருக்கா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இரவெல்லாம் ரொம்ப முழிப்பா இருக்கு. உறங்கவே மாட்டீங்களா? கஷ்டப்பட்டு தூங்குற மாதிரி இருக்கு. ஆனா அதுக்கு இவனுடைய உடல் அமைப்பு காரணமாக உனக்கு ஒரு கவலை இருக்கு. வாஸ்தவமா? என்னம்மா இருக்கா இல்லையா? அதையும் உனக்கு சரி பண்ணி தாரேன். ஆன்லைன்ல நீ இப்ப இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் முடிஞ்சு வருதே, அதுக்கு வேற என்ன ஐடியா பண்ணியிருக்கிறேன்?
தொழில் எனக்கு ஒன்றும் மேற்கொண்டு போக மாட்டேங்குது, விருத்தியாக மாட்டேங்குது.
அடுத்த விருத்திக்கு கொண்டு வரணும். அடுத்து ஒரு நியூ ப்ராஜெக்ட் ஒன்று வருது, செட் பண்ணிடுவோமா? காலைல வந்துட்டு வாங்க. உங்களுக்கு மட்டும் தான் கம்ப்யூட்டர் தெரியும்னு நினைக்கக்கூடாது, எனக்கு நல்லா தெரியும். என்ன அப்படியா? ஆனாலும் உங்க ரெண்டு பேருக்குள்ள நிறைய உள்ள போராட்டங்கள் நிறைய நடக்கிறதே. என்னடா ரொம்ப கருத்துவாதங்கள் ஆர்குமெண்ட் எல்லாம் ரொம்ப பண்றீங்களே, என்ன காரணம்?
ஒன்னும்
ஒற்றுமையான நிலை இல்லை. பெற்றோர்கள் மகிழும்படி உங்க ரெண்டு பேருக்குள்ள மகிழ்ச்சி இல்லை. போராட்டம் புலையாட்டம் நடந்து கொண்டே இருக்கு. ஏன் அப்படி? உன் மேல குற்றமா இவன் மேல குற்றமா? உன் மேலதான் குற்றம். ஓ, அவளை குற்றம் சொல்லி இந்த இடத்துல வருத்தப்பட வச்சிட வேண்டாம் அப்படின்னு பக்குவமா பேசுதியா? இல்லாட்டா நம்ம அதான் இன்மான் தெரியுமா உங்களுக்கு? படிச்சிருக்கீங்களா? குறுந்தொகை படிச்சிருக்கீங்களா? குறுந்தொகையில் அருமையான விஷயம். குறுந்தொகையில் அகநானூரில் படிச்சீங்கன்னா கலித்தொகைன்னு ஒரு இடம் இருக்கு. கலித்தொகை, கலித்தொகை காட்டும் காட்சிகள்னு சொல்லி நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அதுல ஒரு அற்புதமான ஒரு தத்துவத்தை சொல்வாரு. இன்மான் இந்நிழல் இன்மையால் வருந்தும் மடப்பிணைக்கு தன்னிழல் கொடுத்தளிக்கும் கலை அப்படின்னு சொல்லி ஒரு காட்சி இருக்கு. படிச்சிருக்கியா நீ அகநானூறுல? யாருக்கு தெரியும் அகநானூரெல்லாம் இப்போ அப்படின்னு சொல்லுவீங்க. ரெண்டு மான்கள் நடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது வெயில் அடிக்குது.
இன்மான் சொன்னா, இனியமான் என்பது பெண்மான். வெயிலினுடைய மிகுதி தாங்க முடியாமல் அப்படியே சுழண்டு விடுதான். உடனடியாக அதுக்கு நிழல் வேணுமே என்று நினைத்து ஆண்மான் நிமிர்ந்து நின்றது. நிமிர்ந்து நின்ற நிழலிலே அந்த பெண்மான் படுத்து துயின்றது. அது நல்ல தூங்கி எந்திரிச்சு பார்க்கும் பொழுது ஆண்மான் கீழே விழுந்து செத்து கிடந்துச்சான். அது ரெண்டுக்கும் பேர் என்ன? அன்புன்னு அர்த்தம். புரியுதா? அதான் கலித்தொகை காட்டும் காட்சிகள். தன் நிழலுக்காக தன்னுடைய உடலவே இணைஞ்சிடுது, தானம் பண்ணிடுது. அத மாதிரி உங்ககிட்ட 1000 பிழையான வார்த்தை சுட சுட தோசை சுடுறத மாதிரி வார்த்தை பேசுதிய, அதுல அவனுடைய உள்ளத்துல அமைதி குறைவு நிறைய வந்திருக்கு. ஆனாலும் உன்னை குறையாக சொல்லாம அவன் பக்கத்துல குற்றம் இருக்கிறத மாதிரி அவன் ஏற்றுக்கிட்டான். உயர்ந்த மனம் படைத்த கணவன் மனைவிமார்கள் நீங்கள் ரெண்டு பேரும். அதனால இது ஒரு விஷயமே இல்லை, நம்முடைய அறிவால் பொறுத்து கொள்வதுதான். ஆனா இப்போ ஒரு 6 மாதமாக நம்முடைய தொழிலில் கொஞ்சம் டிராபேக் வந்துருச்சு, இதுல கொஞ்சம் பண நஷ்டமும் ஏற்படுறது, கொஞ்சம் கடன்களும் கிடக்கு. இவைகளிலிருந்து விருத்தி ஆகிறதுக்கு அடுத்த ப்ராஜெக்ட் என்ன பண்ணா சரி வரும் அப்படிங்கிறத பிளான் போட்டு பார்க்குறீங்க. ஒண்ணுமே மண்டையில ஓட மாட்டேங்குது, யாருமே அதுக்கு ஹெல்ப்பான ரூட்டு கொடுக்க மாட்டேங்காங்க. அதுக்கு ஒரு வழி வேணும் என்பதுதான் உங்களுடைய கேள்வி. கால் வந்துட்டு வாங்க. சமயம் என்றார். ஓ, வருத்தப்படக்கூடாது, எல்லா பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகள் தானே. அதனால இப்போ இன்னைக்கு தேதி எத்தனைடா ஆங்கிலத்துக்கு? 17. அடுத்த மாதம் 17ஆம் தேதிக்கு முன்னாடி ஒரு ப்ராஜெக்ட் உங்களுக்கு அமௌண்ட்டும் கிடைக்கும், ரூட்டும் கிடைச்சிரும். வெற்றியாக்கி தந்துடுவேன். நல்ல சூப்பரா பிஸ்னஸை ஓட்டுங்க, அசதி தந்துடுறேன். போதுங்களா உனக்கு? வேற என்னடா வேணும்? அந்த வலியை நீ வர்றதுக்கு முன்னாலே என் நெஞ்சை பிடிச்சேன் நான் டக்குன்னு. எல்லாரும் நினச்சிக்கிட்டாங்க எனக்கு தான் நெஞ்சு வலி இருக்குமோ அப்படின்னு நினச்சாங்க. எனக்கு நெஞ்சு வலி இருக்கு உண்மைதான், நானும் 2 ஸ்டெண்ட் வச்சிருக்கிறேன். ஆனால் உனக்கு உன் ஹார்ட்டை பற்றி ஒரு சந்தேகம் இருக்குடா உள்ளத்துல. எந்த பாதிப்பும் இல்லை, வால்வுலையும் பிரச்சனை இல்லை, பார்த்துட்டேன். தைரியமா இருடா, வெற்றி மாறக்கூடிய பிள்ளைக்கு கருப்பசாமிக்கு. இதை நினைச்சு ஓயாம சிந்திக்காத. உன் மங்கள குங்குமத்துக்கு பலம் ரொம்ப. கூப்பிடு கருப்பசாமிய, கூப்பிடு. நல்லா இருடா, ஐஸ்வர்யமா இருங்க. சரி. அதே சென்னை மாநகர் வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்காப்பா? உன்னுடைய ஸ்தாபனத்தை பார்த்தேன். நீ இருக்கக்கூடிய கால அவகாசம் அக்ரிமெண்ட் முடிஞ்சு போச்சு. அதனால இப்ப வேற இடம் மாற்ற வேண்டி இருக்குமோன்னு ஒரு மனக்குழப்பம் இருக்கு. சரிண்ணா?
தங்கச்சி இடம் தான் அது. நான் வாடகை இருந்தேன், இப்போ
அதனால அவங்களே மாற்ற சொல்லிட்டாங்க, மனசு சரியில்லை, இன்னொரு 6 மாதத்துக்கு அங்கே ஓட்டி தரேன், பணம் உனக்கு வந்து சேரும், தொழிலும் நல்லா இருக்கும், பிடிச்சிக்கோ. கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வாப்பா.
அரோகரா.
இந்தா மகனே, ஆனந்தமாயிரு, செல்வாக்கா இருக்க வைக்கிறேன். இந்தா அடுத்து பேசுவோம், தனியை பார்த்து போ. அடுத்த வேலைக்கிழமை வந்து தனியை பாரு. கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? கேட்டுமா.
முன்னாடி வாங்க.
பிரம்மகுமாரிகளை பற்றி எதுவும் கேள்விப்பட்டீர்களா? பிரம்மகுமாரி வழிபாடுகளை பற்றி தெரிந்திருக்கிறீர்களா? அந்த குருமார்க்க வழிபாடு
குருமார்கள் வழிபாடு ராகவேந்திர சுவாமி.
கூப்பிடுங்க, காலில் வந்துட்டு வாங்க. யாரும்மா அந்த குழந்தை? நல்லா சாப்பிடுங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அப்படியா? சரி, என்ன வேணும் உங்களுக்கு? அந்த எக்ஸ்போர்ட் சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் பணங்கள் லாஸ் ஆகிருக்கு. உங்கள்கிட்ட வாங்கக்கூடியவங்க இப்போ ரெண்டாம் தரம் உங்களை தேடி வரமாட்டேக்காங்க. அவங்கள சரியாக வர வச்சு தந்தா போதுங்களா? ஒன்று, இடமாற்றம் சரியாகுமாங்கன்னு ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்கு. வேண்டாம், இதே இடத்துல நான் நடத்தி தரேன், கால் வந்துட்டு வரலாம். இப்போ புதிய தொடர்புகள் வருகிறது. அதில் சில பேர்களுடைய வழியை உங்களுக்கு பிஸ்னஸ் ஆக்கி இன்னொரு எக்ஸ்போர்ட்டை நான் உருவாக்கி தரேன். இதுலேயே அடிஷனலாக செம்மையாக்கி தந்தால் போகலாம். இப்போதைக்கு ஒரு 65 லட்சம் ரூபாய் சம்பந்தமான சிந்தனைகள் உள்ளத்தில் லாஸில் இருக்கு. அதை வெற்றியாக்கி ஜெயிச்சு தரேன். கண்ண மூடுங்க. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு. இந்தாப்பா, அங்கத்தில் எந்த பங்கமும் இல்லாம காப்பாத்தி தரேன். வாழ்க மகனே, வாழ்க. வெற்றி உண்டு. அப்படியா? அதே சென்னை மாநகர் உடலில் அறுவை சிகிச்சை செய்தவன் யாரப்பா? என்னப்பா வேணும்?
குழந்தைகளோட உடல்நிலை
கொஞ்சம் கண்ண முடிக்கலாம், பார்த்துக்கிறேன். karuppasamy, அந்த வீட்டுக்குள்ள கொஞ்சம் அரவம், அதாவது ராகு சம்பந்தமான பாதிப்புகள் இருக்கு. அதனால உடல்ல ரண வேதனைகளும் அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய குறைபாடுகளும் சுமார் 3 ஆண்டு காலங்களாக தொடர்ந்து விடாத பிரச்சனையா நடக்கும். அவைகளை தீர்த்து ஆயுளுக்கு பங்கமில்லாம காப்பாற்றி தந்தா போதுமில்லா. இப்போ ஒரு புள்ள கடன் பட்டு கொஞ்சம் மனவேதனை அடைஞ்சிருக்கு, கொஞ்சம் பணங்கள் நஷ்டமாயிருக்கு, ஜெயிச்சு தந்தா போதுமில்லா, காப்பாற்றி தரேன். கால் வந்துட்டு வரலாம்.
கருப்பசாமிக்கு இந்தாப்பா, உள்ளிருந்து விளையாடுகின்ற ஈசனை உன் முன்னின்று வைத்து உன்னை முன்னேற வைக்கிறேன்டா. இந்த மகனே, என்னாலும் என் அருள் பெற்று ஆனந்தமாக இருப்பாய். வாழ்க சிவாய நம என்று சிந்தித்திருப்போம்.
வீடு ஊரில் ஒருத்தர் ஒரு வீட்டுல இருந்து சாமி எடுத்து வெளியே ஒன்று கட்டடம் கட்டி வைக்கலான்னு யோசனை பண்ணுறாங்க.
வைகாசி விசாகத்துக்கு பின்பு நம்ம வெற்றிகரமாக செய்வோம், புனிதமடைவோமாக. வாழ்க. அதே சென்னை மாநகர் கல்யாணத்தை பற்றி மனநொந்து கொண்டவன் யாரப்ப? கருப்பசாமிக்கு. நல்லா உட்காரு, எந்திக்க முடியாத உட்காந்தா கண்ண முடிக்கா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஓராண்டு காலங்களாக தொழிலால் மன உபாதையும் வேதனையும் இருக்கு. ஒரு இடம் சம்பந்தமான மண்டையில குழப்பம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போதைக்கு ஸ்திரீ வசியம் குறைவு. அதனால அந்த வசியத்தை உருவாக்கி கல்யாணத்தை நடத்தி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவா. பெண் எங்க சாமி இருக்கு? நான் போய் நேரா பார்த்துடலாமா? கெட்டிக்கார பையன், நல்ல ஸ்பீடா இருக்கான். சென்னை மாநகருக்குள்ளே உனக்கு பெண் இருக்குடா. மேட்ரிக் மணியில் உனக்கு வந்து சேரும். கரெக்டாக தை மாதம் 30க்குள்ள இதுதான் பொண்ணுன்னு நிர்ணயிச்சு தரேன். நல்லாரு, எல்லாம் வெற்றியாக்கி தரேன். கூட வரேன், ஜெயிச்சுக்கா. நல்லா இருக்கும். இந்தா என்ன கடையை ஜெயிச்சு தரேன். கையில் என்ன வச்சுருக்கேன்? காசு பணம் வெற்றி ஆக்கிட்டேன். நல்லா இரு, கொண்டு போய் வை, படிப்படியாக முன்னேறு, நல்லா இரு. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? அதே சென்னை மாநகர் ஒரு கால் எனக்கு வலி தாங்க முடியல, நடக்க முடியல. யாரு? பெரிய பாளையத்தம்மா எங்க இருக்கு? போய் கும்பிட்டு இருக்கீங்களா? பேருக்கு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள ஆஞ்சநேயர் அனுமானுடைய அனுக்கிரக சக்தி வீட்டில் இருக்கு. ஆனா இப்போ உன்னுடைய கால் நரம்புக்கு கீழே ஒரு பக்கத்து வலி இருக்க, அது வேற எதுவும் கோளாறான்னு பார்த்தேன். அப்படியெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு வகையான வாதம். இந்த வாதத்துக்கு சரியான மருத்துவத்தை பார்த்து உனக்கு வெட்டியாக்கி தந்தா போதுங்களா? ஒரு பிள்ளைய பத்தி கேட்கணுமே, என்ன வேணும்?
ஆப்ரேஷன் பண்ணணுன்றாங்க சைட்ல.
கால் வந்துட்டு வா. ஆகாய சக்தியிலிருந்து கேட்டேன். ஓப்பன் சர்ஜரி ஆபரேஷன் வேண்டாம், லேபர் கோபி கம்ப்யூட்டர் ஆபரேஷனே போதும், அவனுக்கு ஆபத்து வராதுன்னு உத்தரவாயிடுது. இந்தா நல்லாக்கி தானே ஜெயிச்சுக்கான். கருப்பசாமிக்கு பெங்களூர்ல இருந்து ஒரு பொம்பளை என் தங்கச்சி மகனுக்கு சுகம் இல்லை, ஐக்கிரவுண்டில் வச்சிருக்கேன், சுகமாயிருவானா?
ஒரு மகன் இங்க கோயிலுக்கு வந்திருந்தான். என் தம்பிக்கு பிளட் கேன்சர் சாமி, பெட்டில் படுத்திருக்கான், அவன் செத்து போயிடுவான் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க, என் பிள்ளைய காப்பாத்தித்தாங்க அப்படின்னு கேட்டான். எப்படி கேட்டான்? காப்பாத்தான் கேட்டான். 18 நாளையில உன் தம்பி உயிரோட வருவான், 30ஆம் நாள் என் கோயிலுக்கு வருவான்டான்னு. அவன் ஆரோக்கியமாகி சர்வ லட்சணத்தோட 30ஆம் நாள் கோயிலுக்கே வந்துட்டான். அவனே வந்து சொன்னான் குணமாயிட்டோன்னு சொல்லி. அதை மாதிரி உன் பிள்ளைக்கு உயிர் கண்டம் இல்லாம காப்பாத்தி எந்திரிச்சு வர வச்சா போதுங்களா? என்னன்னு பார்த்தேன், இறப்பைக்குள்ள ஒரு புண்ணு இருக்கு, சரியா? அதை காப்பாத்தி வெற்றியாக்கி தரேன். கால் வந்துட்டு வா. வா மகளே, பக்கத்துல வா, முந்தையப்படி இந்தா ஆபத்து இல்லாம உயிரோட எழுப்பி கொண்டு வரேன். இப்படி வெற்றி ஆகிடுவேன். நல்லா இருக்கு. அடுத்த கேள்வி பின்னால இந்த கனியை கொண்டு பிள்ளைக்கு கொடுங்க. மாளிகைப்பாறை கருப்பசாமி, தூத்துக்குடி. ஒரு காலத்துல ஆத்து மணல் எண்ணாலும் என்னெல்லாம் அரைச்சு நம்ம பொண்டாட்டி என்ன முடியாதுன்னு சொல்லி வாழ்ந்து முடிச்சுட்டு இப்போ ஒரு வார்த்தையில புரிஞ்சுக்காங்கடா, வீணா பேசாதீங்க. இப்போ நீ வேலைக்கு ஆள் எடுத்துக்கூடிய கான்ட்ராக்ட்ல 2 பேரும் உன்னை குழப்பம் பண்ணிட்டான். 2 பேர்ல ஒருத்தன் உன்னை கம்பெனி பக்கமே வரவிடாம தடுத்து நிறுத்திருக்கான். அவன் மனசை மாத்தி உன்னை சேர்த்து விட்டா போதுங்களா? கால் வந்துட்டு வா. அப்படியா? இவன்கிட்ட குற்றம் இருக்கா? இருக்கு. சொல்லலாமா? மறைச்சு சொல்லு. ஓகே. வாங்குற பணத்துல கணக்கு கரெக்டா காட்டணும்ல, அதுல உன் மேல கொஞ்சம் குற்றம் வந்துருச்சு, அதனால அதை மறைச்சு சொல்லியிருக்கேன். அசத்திக்கா ஆளை சேர்த்துக்கிடுவாங்க, ஓடு, நல்லா இரு. அதே தூத்துக்குடி எல்லை, தூத்துக்குடி மக விஷயம் மண்ணு விஷயம் ரெண்டையும் கேட்க வந்தவங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பொண்ணுடைய மனநிலைகள் நமக்கு பொருந்தாத சூழ்நிலையும் மனக்குழப்பமான வாழ்க்கையும் நடந்துகிட்டு இருக்கு. அதனால அவளுடைய வாழ்க்கையை எந்த ஒரு குறைபாடு இல்லாமலும் சரி பண்ணி தந்தா போதுங்களா? ஒண்ணு. இப்ப நீ வச்சிருக்கிற மண்ணை உனக்கு பிரயோஜனம் உள்ளதா ஆக்கி தந்துடணும். ஆக்கி தந்துட்டா அந்த வழக்கை வெற்றியாக்கி தர்றதுக்கு 3.5 மாசத்துக்கு மேல ஆகும். மண்ணு விஷயத்தை ஜெயிச்சு தந்துடுறேன், கவலைப்படாத, தைரியமா இருக்கலாம். சரி கொண்டா, இதாங்க வைப்பா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
கால் பாதத்தில் எரிச்சலாக இருக்குது.
இப்போ உடனே மாற்றிடுவோம், ஏன் கவலைப்படுற?
கொஞ்சம் ஒரே கூச்சமாக இருக்குது.
சரி, குலதெய்வத்து முத்தாரம்மனை போய் பார்த்தியா?
நைட்டெல்லாம்
என்னைக்கு போனேன்?
மாலை போட்டு போனேன்.
அன்றைக்கி எட்டாம் மங்கலுக்கு போயிருந்தோம், காரணத்துக்கு போயிருந்தோம், கொடியேறுக்கும் போயிருந்தோம், எட்டாம் மங்கலுக்கு போயிருந்தோம்.
ம், போயிருந்தீங்களா? இந்த பக்கத்தில் வா. அம்மா நீ என்ன சொல்லுத?
மாலை போட்டு விரதம் பிடிச்சிருந்தா
சரி, அந்த இடத்துல கொண்டு போய் போடு.
எந்த இடத்துல?
மண்ணு தந்திருக்கிய அந்த இடத்துல போடு, அதை ஓகே பண்ணி தரேன்.
ஆ சரி சரி.
இந்த நீ பக்கத்தில் வா. வாசமாக இருக்க. இந்த கனியை எடுத்து காலில் தேய்ச்சிக்கா, குளிந்துரும், இனி எரியாது.
அந்த 40 நாள் பூஜை முடிஞ்சாலும் வரணும்.
உடனே அதே தூத்துக்குடி எல்லை கிறிஸ்தவ கோயில் வீட்டு பக்கம் யாருப்பா? கருப்பசாமி. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். சட்டம் நம்மளை தொற்றுமோன்னு ஒரு பயம் உங்க உள்ளத்துல. என்ன? அதனால மகனை சீர்திருத்தி வாழ வச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
பையன் நல்லபடியாக இருக்கணும். அவன் முத இருந்த மாதிரி இருக்கணும். எங்ககிட்ட பேசணும்.
அவன் பேசுறதுக்கு வயத்துக்குள்ள உருண்டை கிடந்தா என்ன செய்யலாம்?
எடுத்துட்டேனே ரெண்டு தடவை.
இன்னும் ஒரு தடவை எடுத்துட்டோம்னா சரியாயிரும் நினைக்கேன். எடுத்துருவோமா? நீ எடுத்ததுல முதல்ல 7 உருண்டை, ரெண்டாம் தரம் 6 உருண்டை, இன்னொரு 2 உருண்டை இருக்கு, எடுத்து வந்துருதியா? கால் வந்துட்டு வா.
தொழில் ரொம்ப பெரியவர்.
தொழில் பெரிய பொல்லாத பைய தொழில் பார்க்க உங்களே ஒத்துருவான் பைய உள்ளது சரியாக்கிடுவான். வாங்க என் பக்கத்துல பக்கத்துல வந்து உட்கார். கண்ணை முடிக்கா, தியானம் பண்ணிக்கா. என்ன அறிவு இந்தாப்பா, உங்களுக்கு கட்டுப்படுவான், நேதியோடு நடப்பான். அப்படி ஜெயிச்சு தாரேன், புகழோடு இருப்பீங்க.
குலதெய்வம் எங்கே இருக்குன்னு தெரியல.
குழந்தை
குலதெய்வம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல.
இந்தா அதை தெரியப்படுத்துறேன், போயிட்டு வாங்க. கருப்பசாமி அதே தூத்துக்குடி எல்லை ஒரே மகன் திருத்தி தர முடியுமா முடியாதா? கேட்டவன் யாருப்பா? கால் வந்துட்டுவான். வரலாம் மகனே, உட்காரலாம். உன் மகனை ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டான், அங்கிருந்து திருத்தி தந்தா போதுமா? போதும்லாப்பா. கண்ணை முடிக்கா கொஞ்ச நேரம். ஹேய்! சனி பகவான் கூடிய நேரம் அவர்கிட்டே உத்தரவை கேட்டு கொண்டு வந்து சேர்த்துட்டேன். இந்தா மனம் மாறிவிட்டான், உன்னிடம் வந்து இணைவான், வெற்றி உண்டு, நடத்தி தந்துடுறேன், போயிட்டு வாங்க. வள்ளியூர் கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு சொல்றதானே, அந்த பேருக்கும் உனக்கும் எதுவும் தொடர்பு இருக்கா? முன்னோர்களுக்கு சொந்த ஊர் எது?
மங்கள
இல்லை இல்லை, நம்
இன்னொரு இந்த திருமணமாடு
இவங்களுக்கு கும்பலம்பாடு.
அங்க கிருஷ்ணர் இருக்காரா?
இல்லை, வீட்டில் கோயில், ஐயா கோயில் இருக்கு.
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 அதுக்கு தொடர்பு இருக்குங்கிறதுக்கு தான் அவர் பேரை சொல்லி கூப்பிட்டேன். என்ன செல்ல பிள்ளை, கால் வந்துட்டு வா. ஓம் குலம் தரும் செல்வம் தந்திடும். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இருக்கிறதெல்லாம் வீதியில் அள்ளி போட்டுட்டு இப்போ விதி மாறி வந்து என்னை பார்க்க வந்திருக்கிய. இவன் உடலை தொட்டு பார்த்தேன், ரத்தம் நீர் சம்பந்தமான வியாதி உடம்புல இருக்கு. அதை தீர்த்து தெளிவு பண்ணி தந்துருந்தேன்.
ஏன் கொஞ்சம் கொஞ்சம் இருந்து
நிறைய செல்வங்களையும் இழந்து ஆரம்பித்த தொழிலும் இப்போ தடையாகி இப்போ வருமானத்துக்கு வழி இல்லாமல் எல்லாம் இழந்து வந்து தான் என்னை பார்க்க வந்திருக்கிய. இப்போ உங்களுக்கு சொந்தமாக நான் ஒரு வீடும் தரணும், தொழிலையும் நான் ஸ்டார்ட் பண்ணி விடணும், இவனுடைய கல்வியை வளமாக்கணும், இன்னொரு மகனுடைய பிழைப்பை பெருமையாக்கி தரணும். இதெல்லாம் பண்ணி தந்துட்டா போதும்ல, காலில் விட்டு வரலாம். எவ்வளோ போய் எதுக்கு பெரியப்பா? அதனால அதையெல்லாம் வெற்றியாக்கி தெளிவாக வகுத்து தந்துருந்தேன். தொழிலையும் தை மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கா, 2 கான்ட்ராக்ட் வரும், அதுக்குரிய பணமும் தாரேன், தொழிலையும் ஆக்கி தரேன். நல்லா இருப்பான். இந்த மகளே செல்வாக்காடுங்க, வெற்றி உண்டு. இதற்கிடையில் இவன் ஒரு கோயில் பக்கம் திடுக்குன்னு பயந்து குழப்பத்தை உருவாக்கிட்டான். அந்த பயத்தை அந்த நொடிப்புலேருந்து நீக்கிடுவோம். இனி அதனுடைய தொடர்பு இல்லாமல் ஆக்கிடுவோம். கண்ணமுடுறா, இவன் நான் துணையா இருப்பேன், நல்லா இருப்பேன், நல்ல படிப்பான், ஐஸ்வர்யமாயிருவான்.
படிப்பு
பண வடலி சத்திரம், அது எந்த ஊர்ல இருக்குப்பா? உட்காரலாம். அப்படியா, சரி, என்ன வேணும்?
பொண்ணுக்கு நல்லா வரணும்.
உன் மனைவியை பத்தி கேட்க மாட்டேங்கிய.
மனைவிக்கும் உடல்
அவளுடைய ஆரோக்கியத்தை கேட்ட பிறகுலாம் பொண்ணுடைய வாழ்க்கையை பத்தி கேட்கணும். ஏன் அவளை பத்தி கேட்கல? தொங்குது பாரு மாலை, தூரமா போய் தொங்குது. ஏன் தனியே தொங்குது நீ? அப்படியா அப்படியா அப்படியா, சரி சரி, கால் வந்துட்டு வா. பிறக்கிற சித்திரை மாதத்திலிருந்து நல்ல வாழ்க்கை அமைஞ்சிரும், எல்லாம் வெற்றியா நடக்கும். மனைவியினுடைய ஆயுளுக்கு பங்கமில்லாம காப்பாற்றி தரேன், முன்னேறி கொண்டிருப்பாய், வெற்றி உண்டுப்பா. ஓகே. கோயமுத்தூர், கணவன் மனைவி குழந்தைகள். சேய் கொண்டாரும் கமல செம்மலுடனே அரவத்து பாய் கொண்டாரும். சேய் கொண்டாருன்னா யாரு? சேய்னா குழந்தை, சேய்னா குழந்தை. குழந்தைய கையில வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி நமக்கு காட்சி தரக்கூடிய தெய்வம் எங்கடா இருக்கு? பரமசிவனும் பார்வதியும். ஒரு பக்கம் முருகன், இன்னொரு பக்கம் விநாயகர். சேய் கொண்டாரும் கமல செம்மலுடனே. கமலம்னா தாமரைப்பூ, அதுக்கு மேல இருக்கக்கூடிய செம்மல் யாரு? பிரம்மதேவன். அவன் தான் விதியை எழுதுறவன். அரவத்து பாய் கொண்டாரும். அரவம்னா அரவணைத்தல். பாம்பின் மேல் படுத்திருப்பானே பெருமான் நாராயணன், அவன் தானே காக்கும் தெய்வம். அவனுடைய அவதாரம் தான் நான். அதனால இப்போ ஒரு காலத்துல என்னுடைய ஆலயத்துல வந்து என் பிள்ளைக்கு இதயத்துல ஓட்டை இருக்குன்னு சொல்லி ஒருத்தன் வந்தான். 18 மாதத்துல இந்த ஓட்டையை இல்லாம ஆக்கிருவேண்டா அப்படின்னு உத்தரவு கொடுத்து விட்டேன். 18 மாதம் கழிச்சு ரெண்டாம் தடவை ஸ்கேன் எடுத்து பார்க்கும் பொழுது அந்த ஓட்டையே இல்லை. ஆனந்தமா வந்து என்னை பார்த்தான். அதே மாதிரி இப்போ ஓம் பிள்ளைக்கு இதயத்துல ஒரு பக்கத்து நரம்புலையும் வாழ்வுலையும் ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்கு, அதுல ஆபத்து இருக்குமோ என்ற பயம் உங்க ஹிருதயத்துல இருக்கு. அதுல எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாமல் கேரண்டியோட சிகிச்சை செய்து உன் பிள்ளைய பிழைக்க வச்சு தந்துட்டோம்னா கால் வந்துட்டுவான். அப்படியா? சரி, ஒரு வார்த்தை சொல்லிடுவோம். ஒரு வார்த்தை நம்ம என்ன கெட்டு போயிடப்போறோம்? வாடா செல்ல பேலா, கொண்டா உன் மகனை அந்த கையில தூக்கி விடுறா. வா தாத்தாட்ட வாடா, கூப்பிடு பாப்போம்.
Valikattu maligai karuppasamiக்கு, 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 valikattu maligai karuppasamiக்கு,
இன்னும் ஒரு தரம்
valikattu maligai karuppasamiக்கு.
9 முறை என் திருநாமத்தை சொல்லு. 9வது முறை உன் மடியை விட்டு அவனே இறங்கிடுவான். அப்பொழுது இந்த உலகத்துல தானா நடந்து ஏங்குவான். 9 மாதம் அவகாசம் கொடுறா, அவன் உடலை மாத்தி புனிதமாக்கி காட்டுறேன்ருச்சு. விடுறா, வெற்றி உண்டு. உன் பிள்ளைக்கு உயிர் கண்டம் இல்லாம காப்பாத்தி ஐஸ்வர்யமா ஆக்கி தரேன். வாடா செல்ல மகனே, ஓடியா. இந்தா, நல்லா இருக்கும், எந்த ஆபத்து இல்லாம காப்பாத்தி தரேன். சென்று வென்று வெற்றியுடன் ஆனந்தமுடன் வாருங்கள் மக்களை. வாழ்க்கை பெற்றாங்க. அதுக்கு வாக்கு கிடைக்கலையே, அதான் வாயை மூடுன்றுச்சு. அடுத்த ட்ரிப்பு தொழிலை பற்றி பேசுவோமா? உயிரை பற்றி பேசிருக்கு, தொழிலை பற்றி கேட்காத. போயிட்டு வாடா, ஜெயிச்சு வா, சந்தோஷமா வா. போயிட்டாங்க.